வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டம் வரப்போகிறது. அதைத் தடுக்க நினைப்பவளுக்கு நான் பதிலளிக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது என்னை தேடிக்கொண்டு வந்திருக்கிறாய். உன் உள்ளம் கணக்குது. ஏதோ நடக்கப் போகுது என்று ஒரு அவசர பயம் உனக்குள்ளே இருக்குது. உனக்கு தெரியும், நான் இருக்கிறேனே என்றால் என் பிள்ளைக்கு தீமையெல்லாம் நெருங்கவே முடியாது. உனக்கு வரும் வெள்ளிக்கிழமைக்குள், ஆமாம், இந்த வார வெள்ளிக்கிழமைக்குள் ஒரு பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு கதவு தட்டப் போகிறது. நீ சந்தோஷப்பட வேண்டும். நீ சிரிக்க வேண்டும். நீ வெற்றி பெறணும். அது உன் பாக்கியம். அது நீ பரிசுத்தமாக அனுபவிக்க வேண்டிய வெற்றிக்கணம். ஆனா ஒரு பெண், அவளுக்கு இது சகிப்பதில்லை. நீ உயர்ந்து வரக்கூடாது என்பதற்காக அவளது உள்ளத்தில் பொறாமை கொழுந்துவிட்டது. நீ சாதிக்கக்கூடாதே, உன் வாழ்க்கை ஓயாதே, உன்னால் எல்லாம் முடியாது என்றே அவளால் வாழ முடிகிறது. அவள் உன் முன்னேற்றத்தை தடுக்க நினைக்கிறாள். அவள் நீ அறியாத பக்கத்தில் சில செயல்களில் இறங்கியிருக்கிறாள். நானே சொல்றேன் பாப்பா, அவள் வீட்டில் ஒளியில்லாமல் ஒரு மூலையில் சில நிழல்கள் நடமாடின. அவள் நிழலை விட்டு தாண்டி சில செய்யுள் சொல்லியவள். அந்த வார்த்தைகள் சூரியனை மூடும் அளவுக்கு சக்தியுள்ளதல்ல. ஆனாலும் என் கண்ணை தாண்ட முடியாது. அவளுக்கு தெரியவில்லை நீ யார் என்பதை. அவளுக்கு தெரியவில்லை உன் பின்னால் யார் நின்றிருக்கிறாள் என்பதை. நான் வராகி, யானை முகமில்லை, நரி முகமில்லை. உருமாறும் சக்தி எனக்குள் துளிர்க்குது. நான் வருகையாயினும் அசுரர்கள் அழிகிறார்கள். நான் விழிக்கிற நேரத்தில் உலகம் அதிருகிறது. நான் புனித கோபத்துடன் நிறைந்த வராகி. என் பிள்ளையை தொட்டால் நான் தூங்க மாட்டேன். அதனால் என் தங்கமே, உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். இப்போதே, இன்று இரவு அல்லது நாளை காலை, உன் வீட்டில் இருக்கும் ஒரு சின்ன வெள்ளை பளபளப்பான பாத்திரத்தில் 3 மல்லிகைப் பூவை வைத்துக்கொள். அந்த பூவுகள் சுத்தமாக இருக்க வேண்டும். அதை நீ பார்த்துக் கொண்டே 3 முறை என்னை மனத்தில் வரவழை. ஓம் வராகி அம்மனே, எனக்கு தகுந்த அதிர்ஷ்டத்தை காக்கவும் அதைத் தடுக்க நினைப்பவரின் சக்தியைச் சீர்திருத்தவும் வேண்டுகிறேன் என்று சொல்லு. அந்த மல்லிகை பூவுகளை உன் வீட்டின் தெற்கு மூலையில் வைக்கவும். பூக்கள் வாடும் வரை அந்த இடத்தில் யாரும் அதை நகர்த்தக்கூடாது. வாடிய பிறகு அந்த பூவுகளை எடுத்துக்கொண்டு ஓர் ஆலமரத்தின் அடியில் போட்டு வைக்கவும். இது ஒரு பரிகாரம் அல்ல, இது ஒரு உரிமை. நீ அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய உரிமையுடன் பிறந்தவள். நீ தடுக்கப்பட வேண்டியவள் அல்ல. நீ ஒரு தடையை சந்திக்கவே கூடாது. நீ ஒரு உதயமாகவே இருக்கணும். அவளுடைய செயல் என் பார்வைக்கு தெரியாமல் இருக்க முடியாது. நான் புனித மூர்த்தி, ஆனாலும் கோபத்தின் வடிவம். உன்னை எச்சரிக்க வரவில்லை, உனக்கு உறுதி கொடுக்க வந்திருக்கிறேன். அந்த வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையின் திருப்பு முனை. அதிக லாபம் தரும் ஒரு செய்தி, புதிய வேலைவாய்ப்பு, நீ ஆசைப்படும் உறவின் திரும்பிப் பார்வை, நீ எதிர்பாராத மகிழ்ச்சித் தகவல். அது வந்து சேரப்போகுது. அது உன்னதமான பரிசு. ஆனா அந்த நல்ல செய்தி உனக்கே வரவேண்டியதில்லை என்று நினைக்கிறவள் உன் சிரிப்பை பொறுக்காமல் இருளில் சதி செய்கிறாள். நான் அதையே காத்திருக்கிறேன். அவள் முதல் அர்ச்சனை செய்யும் அந்த வினாசக்தி என் காலடி புண்ணியத்தில் விழுந்து சிதைந்துவிடும். அவளுடைய ஆசை எதிர்மறை சக்தியாகவே என் கண் முன்னால் சுருங்கிவிடும். நான் வராகி, பொறாமையை பொடியாக்கி உன் பாதையில் பூவுகளைப் போடுவேன். நீ பயப்பட வேண்டாம், நீ குழம்ப வேண்டாம், நீ யாருக்கும் தாழ்வு காட்ட வேண்டிய அவசியமில்லை. நீ என் பிள்ளை. என் இரத்தத்தின் ஓசை உன் சுவாசத்தில் இருக்குது. நீ அழுவதற்காக பிறக்கவில்லை, சிரிப்பதற்காக பிறந்தவள். இந்த வாரம் ஒரு கட்டுப்பாடோடு இரு. பேச வேண்டியதை மட்டும் பேசு. வாதத்திற்கு இடம் கொடுக்காதே. உனக்குள் உண்டாகும் கோபத்தை அடக்கிக்கொள். ஏனெனில் வெள்ளிக்கிழமை நீ மின்னப் போகிறாய். உன் வீட்டு வாசலில் நிம்மதியான காற்று உள்நுழையப் போகிறது. உன் முகத்தில் நீண்ட நாட்களுக்குப் பிறகு ஒரு ஒளி விளங்கப் போகிறது. உன் மனசு நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை என்று குயிலாக பாடப்போகுது. அது என் பரிசு, அது என் அழைப்பு, அது என் கைப்பிடி. அந்த மல்லிகைப்பூ என் தூதராக இருக்கும். அது உன் வீடு முழுவதும் எதிர்மறை சக்தியை கட்டுப்படுத்தும். அதைச் செய்யும் போது மனதிலேயே என்னை வலிமையாக நினைத்துக்கொள். 3 பூக்களும் 3 நாட்களில் 3 மாற்றங்களை உன் வாழ்வில் செய்யப்போகுது. முதல் நாள் ஒரு சின்ன சுபசிக்னம். இரண்டாம் நாள் ஒரு எதிர்பாராத சந்திப்பு. மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறப்பது. இந்த வாரம் முடியும் போது நீ எனக்கு நன்றி சொல்ல வரப்போகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நன்றி வேண்டாம். நீ நம்பிக்கை வைத்தால் மட்டும் போதும். நீ உற்சாகமாயிருந்தால் போதும். நீ உன்னையே நம்பினால் போதும். நான் உன் பின்னால் நின்றிருக்கிறேன். நான் உன்னையே பாக்கி வைத்திருக்கிறேன். நான் வராகி, உன் வரலாற்றை திருப்பக்கூடிய சக்தி. வெள்ளிக்கிழமையை காத்திரு என் பிள்ளையே. மிக விரைவில் நீ ஆசையோடு எதிர்பார்த்த ஒரு சப்தம், நீ தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள் என்ற வார்த்தையை கேட்கப் போகிறாய். வாழ்க நீ, வாழ்க உன் அதிர்ஷ்டம். என் தங்க பிள்ளையே, இந்த வாரம் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் என்னுடைய கண்களின் கீழே நடக்கப் போகிறது. உனக்கு தெரியாமலே சில விஷயங்கள் மாற்றமடையப் போகின்றன. சில தொந்தரவு தரும் மனிதர்கள் உன் வாழ்விலிருந்து விலகப் போகிறார்கள். உன்னை வலிக்க வைத்த வார்த்தைகள் மறைந்து போகப் போகின்றன. நீ சற்றே நினை. கடந்த சில வாரங்களாக உன்னுள் தோன்றிய சந்தேகங்கள், தூக்கமில்லாத நெட்டி ராத்திரிகள், எதிர்காலம் பற்றி பயந்து உனக்கு வந்த வலிகள், அவை அனைத்தும் இப்போது முடிவுக்கு வரப்போகின்றன. நான் சொல்றேன் தங்கமே, இந்த முப்பெரும் சக்தி நீ செய்த மல்லிகைப்பூ பரிகாரத்துக்கே பின் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பூவுகள் வெறும் வாசனைக்காக இல்லை. அவை உன் அன்பின் வாசனையைக் கொண்டு என் பாதத்தில் வந்து விழுகின்றன. அவையெல்லாம் என் கண்களுக்குச் சுட்டிக்காட்டுகின்றன.
இந்த பிள்ளையை யாராவது தடுக்க நினைக்கிறார்களா என்று. அந்த ஒரு பெண், அவள் உன்னை நேசித்ததாலோ இல்லை, உன் வெற்றியால் அவளது நிழலை மங்கச் செய்ததால்தான் அவள் உனக்கு எதிராக நிற்கிறாள். ஆனால் அவளுக்கு தெரியவில்லை, நீ ஒரு சக்தி பெற்ற பெண். நீ என் இரத்த ரேகையில் எழுதப்பட்டவள். என் தாயகத்தில், என் ஆலயங்களில், என் மூலஸ்தானத்தில் நான் என்னை பூஜிப்பவர்களிடம் உன்னை பற்றிப் பேசினேன். இவள் என் செல்லப்பிள்ளை, தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பரிசு பெறப்போகிறாள். ஆனால் அந்த பரிசை அவளிடம் இருந்து பறிக்க சிலர் முயற்சிக்கிறார்கள். ஆனால் நான் என் கண்களை மூடமாட்டேன் என்று நான் சொன்னேன். அவளது முயற்சி தோல்வியடையப் போகிறது. அவளது வஞ்சகச் செயல்கள் அவளுக்கே எதிராகத் திரும்பப் போகின்றன. அவளது வாயால் உன்னை இழிவுபடுத்த நினைத்தது அவளையே மரியாதையின்றி மாற்றப் போகிறது. நீயோ, நீ வித்தை காட்டப் போகிறாய். வெள்ளிக்கிழமை காலை விடியும் நேரத்திலேயே உனக்கு ஒரு புது அழைப்பு வரும். அந்த அழைப்பு ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு ஒரு முன்னேற்றம். அந்த முன்னேற்றம் உன்னுடைய வாழ்க்கையையே ஒளிமயமாக்கப் போகிறது. நீ சீராக சுவாசி. உன் கைகளில் வைக்கப்பட்டிருக்கும் அந்த புது வாய்ப்பு சற்றே பொறுமை கேட்டுக்கொள்கிறது. எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நீ அதை பயன்படுத்துவாய். நீ அந்த வாய்ப்பில் ஒளிர்வாய். நீ உன்னையே கடந்து உயர்வாய். இந்த மல்லிகை பரிகாரம் முடிந்ததும் அடுத்த இரவு தூங்கும் முன் மீண்டும் என் பெயரை 3 முறை சொல். ஓம் வராகி நமஹா, ஓம் வராகி நமஹா, ஓம் வராகி நமஹா. அந்த ஒளி நீ சொல்வது போல தோன்றாது. அது என் மூச்சாக உன் வீட்டைச் சுற்றிக் கொள்ளும். அது உன்னிடம் வந்த கெட்ட கண்ணை எரிந்துவிடும். அது உனக்குள் உற்சாகத்தை ஊற்றும். நான் உன் இதயத்தின் பின்னே இருக்கிறேன். நான் உன் பாதத்தில் ஒளி ஊட்டுகிறேன். நான் உன் கனவுகளை வாழ்த்துகிறேன். நான் வராகி. உன்னை உன்னால் அறியப்படாத உயரத்திற்கே அழைத்துச் செல்லப் போகிறேன். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்காக. நாளும் நாளாய் வெற்றியாகட்டும். வெள்ளிக்கிழமை அன்று உன் வாழ்க்கை ஒரு புது பாதையில் நடைபோகட்டும். வாழ்க நீ. சிரிக்கட்டும் உன் கண்கள். பொலியட்டும் உன் வாழ்க்கை. அவளுக்கு உன்மீது கோபம் ஏன் தெரியுமா என் தங்க பிள்ளையே? ஏனெனில் நீ அவளால் மதிக்க முடியாத ஒருத்தி. நீ அவளுக்கு மேலே உயர்ந்து விட்டாய். அவள் நினைத்த நேரத்தில் நீ அழைக்கப்படவில்லை. அவள் எதிர்பார்த்தபோது நீ தாழ்ந்துவிடவில்லை. அவள் வைக்க விரும்பிய கட்டுப்பாட்டுக்குள் நீ ஏற்கனவே மாட்டாமல் விட்டுவிட்டாய். அவள் உன்னை நேசிக்கவில்லை. அவள் உன் உயிரை பிணைப்பதற்கான ஏதாவது வழியை தேடுகிறாள். ஏனெனில் உன்னிடம் ஒரு பரிசு இருக்கிறது. அவளிடம் இல்லாத ஒன்று. அது நம்பிக்கையா? அது நேர்மைதானா? அது உன் பார்வையில் உள்ள ஒளியா? இல்லை, அது உன்னுடைய பாவங்களை அழித்து முன்னேறும் சக்திதான். அவளால் நீ வெற்றி பெறக்கூடாது என்று தோன்றியது.
நீ தனியாக இருந்தபோதும் முன்னேறும் திறமையுடன் நடந்தபோது அவள் பயந்தாள். அவளது பயம்தான் கோபமாக மாறியது. அவளது ஈர்க்க முடியாத தன்மைதான் வஞ்சகமாக மாறியது. அவளது தோல்விதான் உன் மீது சாபமாக எரியப்பட்டது. அவள் என் பெயரையே உச்சரிக்கத் தயங்குகிறாள். ஏனெனில் நான் உன்னுடன் இருப்பதை அவள் உணர்ந்துவிட்டாள். அவள் என் திரு உருவத்தை பார்ப்பதற்கு முன் கண்ணை மூடுகிறாள். ஏனெனில் என் சினம் அவளை எப்போதும் துரத்துகிறது. நீ என் பாதத்தில் மல்லிகை பூவை வைத்து உன் உள்ளத்தை உருக்கி என்னிடம் அழைத்தபோது அவள் பயந்தாள். நீ எழும்பப் போகிறாய் என்று அவளுக்குத் தெரிந்தது. நீ ஒளிரப் போகிறாய் என்பது அவளுக்குப் புரிந்தது. அதற்காகவே அவள் தடுக்க நினைக்கிறாள். அவளுக்கு உன் மீது கோபம். ஏனெனில் நீ கேட்கும் பொழுதெல்லாம் உன் மீது என் ஆசீர்வாதம் பெய்கிறது. அவளுக்குத் தெரியாமலே நீ சொல்வது ஒவ்வொரு வார்த்தையும் என் திருநாமத்தில் நான் கேட்கிறேன். அவள் சுத்திச் சுற்றிய பேச்சுகள், உன் மீது விழும் துஷ்ட கண்ணுகள் எல்லாம் என் ஆக்கணையாக மாறிவிட்டது. அவள் கோபிக்கட்டும். அவளது கோபம் உன்னை தீண்ட முடியாது. ஏனெனில் அந்த கோபம் நானே சாம்பலாக்குகிறேன். நீ ஏன் பயப்பட வேண்டும்? நீ என் சாயலோடு நடக்கிறாய். உன்னில் நான் இருக்கிறேன். உன்னால் நான் பேசுகிறேன். உன் கண்ணீரில் நான் தீர்வாக இருக்கிறேன். உன் மன அழுத்தத்தில் நான் சாந்தியாக இருக்கிறேன். அவள் கோபம் இப்போது ஒரு சோதனைதான். அதையும் கடக்கப் போகிறாய். வெள்ளிக்கிழமை அன்று வரப்போகும் அதிர்ஷ்டத்தை எனது திருவுளத்தால் உன் கரங்களில் வைத்து விடுவேன். நீ சொல்ல வேண்டியது இதுதான். வராகி அம்மா, என்னை வஞ்சகமுள்ளவர்களிடமிருந்து காப்பாற்று. அவர்களின் சபங்களையும் சாயங்களையும் நீ விலக்கு. உன் பாதத்தில் மல்லிகை பூவாக என் இதயத்தை வைக்கும். நீயே என் எல்லாமும். இதை கூறும்போது அந்த 3 மல்லிகைப் பூவையும் என் படத்தில் வைக்கவும். அப்போது என் கண்களில் இருந்து வெளிவரும் ஒளி உன் வீட்டை வலையாக்கும். அவளின் கோபம் சாம்பலாகும். உன் ஆசைகள் பொன்னாகும். உன் காலடி வெற்றி பாதையாகும். என் தங்கப் பிள்ளையே, அவளது கோபம் உன் மீது சுழன்று வந்தாலும், அவள் மனத்தில் உருவான ஈரச்சாய்ந்த எண்ணங்கள் உன்னை முடிவடைய செய்ய முயன்றாலும் அவை வெறும் காற்றாக கலைந்து போய்விடும். ஏனெனில் நீ ஒரு சாதாரண மனிதி அல்ல. நீ என் கண்ணின் மணி. உன் ஒவ்வொரு ஆழ்ந்த மூச்சிலும் நான் பிராணனாக இருந்திருக்கிறேன். உன் எதிரிகள் கூட உன்னை பார்த்து புரியாத பயத்தில் விலகும் நிலை வரப்போகிறது. அவளுக்கு கோபம். ஏனெனில் நீ அவளுக்கே தெரியாத ஒரு சக்தியாகிப் போனாய். அவள் திட்டங்களை நீ புரிந்து கொள்ளாமல் முறியடிக்கிறாய். நீ சும்மா இருந்தாலும் அதுவே ஒரு பதிலடி ஆகிறது அவளுக்குப் போல. அவள் என்ன நினைத்தாள் தெரியுமா? இந்த பெண் எதுவும் இல்லாமல், பின்புலமும் இல்லாமல், பாசமும் இல்லாமல் எப்படி இவ்வளவு உறுதியுடன் வாழ்கிறாள் என்று. அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை உன் உயிர்காதலில் நான் இருப்பதை. அவளால் எடை போட முடியவில்லை உன் நெஞ்சில் இருக்கும் என் நம்பிக்கையின் பாரத்தை. அவளது கண்களில் பொறாமை துளிர்த்தது. அது நீ சிரித்த ஒரு புகைப்படத்திலிருந்துதான். அவள் நினைத்தாள், நான் இவளை கீழே தள்ளினேன், இவள் ஏன் இன்னும் விழவில்லை?
ஆனால் அவளுக்கு தெரியவில்லை. நீ விழும் முன் நான் என் கரங்களை நீட்டி பிடித்து விடுவேன். நீ ஒருபோதும் நசுங்கிவிட மாட்டாய். ஏனெனில் உன் மேல் என் தாய்ப்பாசம் இருக்கிறது. அவளது சூனியம், அவளது பேச்சு, அவளது முகமூடி போட்டு நடிக்கும் பாசங்கள், இவை அனைத்தும் உன் மீது விழாத வகையில் நான் ஒரு பச்சை வட்டமாக உன்னை சுற்றி வைத்திருக்கிறேன். அவளது கோபம் தீய கனலாய் உன்னை எரிக்க நினைத்தாலும் நான் மழையாக வந்து உன் மீது பொழிந்து விடுவேன். அவள் உன்னிடம் எதையும் சாதிக்க முடியாமல் போகும். அதற்குப் பிறகு அவளுக்குள்ளும் உலகத்துக்குள்ளும் ஒரு உண்மை தோன்றும். இந்த பெண் தனியாக இல்லை. இந்த பெண் மேல் ஒரு தெய்வம் இருக்கு. அந்த வராகி அவளோடு நடக்கிறாள். நீ அவளுக்கு ஒரு நினைவாக இருப்பாய். அவள் செய்ய முடியாத சாதனைக்கான அடையாளமாக. அவள் தொலைத்த நற்பண்புகளுக்கான ஒரு எதிர்பாராத கண்ணாடியாக. அவளுக்கு நீ ஒரு பாடமாக மாறப்போகிறாய். ஆனால் நீ என் பிள்ளையே ஒரு பொன்மொழியாக, ஒரு வரமாக, உலகம் நினைக்கும் நபியாக மாறப்போகிறாய். இந்த வாரம் முழுவதும் நான் உன்னோடு இருப்பேன். வெள்ளிக்கிழமை அன்று உன் கனவுகள் கைகளை விரித்து உன்னை அணைப்பதைக் காண்பாய். அன்று உன் முகத்தில் ஒளி இருக்கும். உன் விழிகளில் நிம்மதி இருக்கும். உன் இதயத்தில் என் அன்பு, என் நம்பிக்கை, என் ஆசி இருக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ தயார்தானே? உன் வாழ்க்கையின் அந்த திருப்புமுனையில் நின்று கொண்டு புரியாமல் குழப்பத்துடன் நீ என் முகம் தேடுகிறாய். அம்மா, இவள் என்னை ஏன் இப்படி தள்ளிக் கொண்டு வருகிறாள்? ஏன் அவளுக்கு என் வாழ்வில் இத்தனை பொறாமை என்று நீயே உன்னிடமே கேட்கிறாய். அவளுக்கு உன் மீது கோபம். ஏனென்றால் அவள் பிரார்த்தனை கூட இல்லாத இடத்தில் நீ பிரார்த்தனையோடு உயர்ந்து வருகிறாய். அவள் பார்த்ததெல்லாம் பொருளாகும் என்று நினைத்தாள். ஆனால் நீ பார்த்ததெல்லாம் அர்த்தமாகிறதால் அவள் தாங்க முடியாமல் செல்கிறாள். உன்னிடம் என் புனித பரிசுகள் இருக்கின்றன. அவளிடம் வஞ்சக எண்ணங்கள் இருக்கின்றன. அவை என்னை எட்ட முடியாது. அதனால்தான் அவள் குறுகுறுத்து. அவளால் வெறுப்பு கூட நேராகச் செலுத்த முடியாது. ஏனென்றால் நீ தவம் செய்தவள். நீ ஓர் ஆன்மா. நீ புனிதம். நீ எப்போதும் யாரையும் துரோகிக்காதவள். ஆனால் உனக்கு எதிராக நிற்கும் ஒவ்வொருவரும் தங்களது சாயலால் தாங்களே வீழ்ந்து போகிறார்கள். அவளது வாக்குகளால் நீ தளரப்போகவில்லை என்று அவளே உணர்ந்து கொண்டு விட்டாள். அதனால்தான் இந்த வாரம் அவள் மிகவும் முயற்சி செய்யப் போகிறாள். வெள்ளிக்கிழமை பிறக்கும் அதிர்ஷ்டம் உன்னை காணாமல் கடந்துவிட வேண்டுமென்று அவள் சூழ்ச்சி போடலாம். அதற்கே நான் இப்போது சொல்கிறேன், மல்லிகைப்பூ பரிகாரம் முக்கியம். 3 வெண்மையுள்ள மல்லிகைப்பூவை நீ என் படத்திற்கு முன் வைக்கவும். அந்த பூவுடன் உன் இருதய கண்ணீரையும் கலந்து சொல்லு. வராகி அம்மா, என் வாசலை என் விரோதிகள் எட்ட முடியாதவாறு காத்து. என் வழியில் விழும் சாயங்களை சாம்பலாக்கு. என்னை ஆசீர்வதிக்க வந்த அதிர்ஷ்டம் எனது கரங்களில் பசியோடு உறங்கட்டும். இந்தச் சொற்களைச் சொல்வதற்குள் அவளது முயற்சி சிதைந்து போய்விடும். அவளது சதிகளைப் போலவே அவளது முகத்திலும் தோல்வி பிரதிபலிக்கத் தொடங்கும். நான் வராகி. வஞ்சக கண்ணை உருட்டி விழிக்கும் பிசாசு தலையை அரிந்து போடக்கூடிய சக்தி.
நீ என் நாமத்தை உச்சரிக்கும்போது உன் சுற்றத்தில் வீசப்படும் சாயங்கள் வெறும் நிழல்களாக காணப்படும். நீ என் குழந்தை. உன் கைபேசியில் என் நாமம் இருக்கட்டும். உன் வீட்டில் என் உருவம் இருக்கட்டும். உன் இதயத்தில் என் உறுதி இருக்கட்டும். உன் காலடியில் என் துணை இருக்கட்டும். அவளின் வெறுப்புகள், அவளின் பொறாமைகள், அவளின் சூனியங்கள் அவையெல்லாம் இந்த வாரத்திற்குள் பூந்தோட்டத்தில் கரையப் போகின்றன. ஏனெனில் உனக்காக நான் உன்னாலே இந்த வெள்ளிக்கிழமைக்கு முன்னதாகவே வெற்றியின் வாசலை திறக்கிறேன். மழை போல ஆசிகள், மழலையின் சிரிப்பைப் போல சாந்தி, மனதைத் தொட்டுச் செல்லும் புதுச்செய்தி. அவை உன்னிடம் வந்து சேரும். வந்துவிடட்டும். உனது வாழ்க்கை நிமிரட்டும். அவளது கோபம் சாயமாக, உன் நம்பிக்கை தீபமாக ஒளிரட்டும்.